ஹாய் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel GirunsWorld. இந்த வீக் இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, இந்த வீக் க்ராசரிஸ் வாங்குறதுக்காக நம்ம ஏரியாவில் இருக்கிற இந்தியன் ஸ்டோர்ஸ் தான் வந்திருக்கோம். இந்த ஸ்டோரில் நம்ம இந்தியாவில் கிடைக்கிற எல்லா ப்ராடக்ட்ஸுமே இங்கே கிடைக்கும். ஸோ நம்ம இங்கே வந்தோன்னா நம்ம எல்லாமே வாங்கிக்கலாம். ஏதாவது ஃபெஸ்டிவல் சீசன்னா கூட நம்ம இந்த ஸ்டோர்ஸ் வந்தோம்னா நமக்கு தேவையான எல்லா எல்லா பொருளுமே கிடைக்கும். நம்ம இங்கேயே வாங்கிக்கலாம். பாருங்கள், கரும்பு கூட இப்போவே வந்துருச்சு. விநாயகர் சதுர்த்திலாம் இனிமேல் தான் வரப்போகுது. இப்போவே வந்து கரும்பெல்லாம் ஸ்டாக் பண்ணி வச்சுட்டாங்க. விநாயகர் சிலையும் வந்து இறங்கியிருக்கு. சிலைகள்லாம் இப்போவே வாங்கி வச்சுருவாங்க நிறைய பேர். ஏன்னா கிட்டத்தில் ஸ்டாக் கிடைக்காது, ரொம்ப அதிகமான விலையில தான் இருக்கும். சிலை வைக்கிறதுக்கான மணப்பலகை கூட கிடைக்குது. இருக்கிறதுலையே ரொம்ப காஸ்ட்லியாக இங்கே கிடைக்கக்கூடிய கீரை எதுனா முருங்கைக்கீரை மட்டும்தான். அது ரொம்பவே அதிகம். ஒரு நானூற்றம்பது கிராம் பார்த்திங்கன்னா எட்டு டாலர் வரைக்குமே விற்கிறாங்க. இப்போ அதை ஆஃபர் போட்டிருக்காங்க, அதனால தான் வாங்கலான்னு ஒன்று வாங்கிட்டேன். கற்றாழை கூட கிடைக்குது பாருங்கள். இந்த வீக் நம்ம ஊர் புளிச்சக்கீரையும் கிடைக்குது. கோங்குரா லீவ்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பாருங்கள். மா இலை கூட கிடைக்குது. மா இலை நான் இப்போ ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இப்போ ஏன்னா ஃபெஸ்டிவல் சீசன்றதுனால வந்திருக்கு போல இருக்குது. ஒரு நாலஞ்சு இலை தான் இருக்கும். அதுவே வந்து ஒரு டாலருக்கு விற்கிறாங்க. ஆனால் பரவாயில்ல, கிடைக்குது. அதுவே பெரிய விஷயந்தான். வாழைத்தண்டு, வாழைப்பூலாமும் கிடைக்குது. இந்த ஜாக் ஃப்ரூட் பார்த்திங்கன்னா எல்லா சீசன்லேயுமே கிடைக்குது, எப்படின்னே தெரியல. அதே மாதிரி இந்த வெண்பூசணியும் பரங்கிக்காயும் கூட எல்லா நேரத்துலையும் கிடைக்கும். ஆடி மாதம்லாம் வந்து முடிஞ்சது இல்லையா, வேப்பில் கூட வந்து ஸ்டாக் வச்சுருக்காங்க. இங்கே நான் இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். வத்தலில் எல்லா வெரைட்டியுமே விற்கிது. மணத்தக்காளி வத்தல்லாம் கூட கிடைக்குது பாருங்கள். ஆர்டிஃபிஷியல் பூலாம் கூட வச்சுருக்காங்க. சீப்பு, வளையல், ஸ்டிக்கர் பொட்டு இதெல்லாம் கூட லைனாக அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்களேன். புதுசாக வந்திருக்கு போல இருக்குது இப்போ தான். ஐடெக்ஸ் மை கூட இருக்குது. ரெடிமேட் பானிபூரி அப்படி பொரிச்சதே ரெடியாக வச்சுருக்காங்க. ஸ்நாக்ஸ் அண்ட் சேவரிஸ்லாம் நிறைய இருக்குது இங்கே. நம்ம எது பிடிக்குதோ அது மாதிரி எடுத்துக்கலாம் போல இருக்குது. எல்லாம் ஓரளவுக்கு டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. கேழ்வரகு மாவு, கம்பு மாவு எல்லாமே கூட கிடைக்குதுங்க.
சீடாக நம்ம சவுத் இண்டியன்ஸ் விரும்பி சாப்பிட்ற அந்த பொன்னி அரிசி எல்லாமும் கிடைக்கும் இங்கேயே. எங்களோட பர்ச்சேஸை குயிக்காக முடிச்சுட்டு பக்கத்துலேயே ஒரு கோவில் இருந்துச்சு, அங்கே வந்திருந்தோம். அது பேர் ஜல்ராம் மந்திர்னு சொன்னாங்க. ஈவினிங் டைம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு, அமைதியாக. ஈவினிங் போனதுனால அந்த சன்செட்டோட அந்த செவ்வானம் கூட அழகாக இருந்துச்சு. இது ஒரு நார்த் இந்தியன் டைப் ஆஃப் கோவில். இங்கே வந்து பஜன்ஸ்லாம் நிறைய நடக்கும் இல்லையா, அதனால நிறைய சேர்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த கோயில் சிலைங்கெல்லாம். ராமர் சிலை, விநாயகர் சிலை எல்லாமே அழகாக இருந்தது. சிவன் பார்வதி எல்லாமும் இருந்தாங்க. சாய்பாபா கூட வச்சுருந்தாங்க இங்கே. ஹனுமன் சாய்பாபாலாம் கூட இருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு. அந்த இது உட்கார்விங்கெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. இங்கேயே சிவலிங்கம்க்கு நம்ம கையால் அபிஷேகம் பண்ணுற மாதிரி வச்சுருந்தாங்க. அது நம்ம வந்து அழகாக பண்ணிட்டு வரலாம், ஃப்ரீயாக இருக்கும். எங்கள் வீட்டுக்குட்டி அவங்க அங்கே வச்சுருந்த தண்ணி ஃபுல்லாக அபிஷேகம் பண்ணியே காலி பண்ணிட்டாங்க. கோவில் போயிட்டு பெல் அடிக்காமல் இருந்தால் எப்படி, அந்த ஆசையும் நிறைவேற்றிக்கிட்டாங்க. அவங்களுக்கு ஒரு வாட்டி அடிச்சுலாம் பத்தலை. அதுக்கப்புறம் அவங்க வந்து ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி எட்டுதோ எட்டுலையோ அவங்களே ட்ரை பண்ணி மணி அடிச்சிட்டாங்க. கோவில்லேயே ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ்லாமும் விற்பாங்க. ஸோ நம்ம வேணால் வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், துளசி செடியெலாம் கூட இங்கேயே பிளான்டிங் பண்ணி அழகாக வச்சுருக்காங்க. நம்ம வேணால் காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு வரலாம். Thank you for வாட்சிங். வேறு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.